ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒன்று ஒன்று வளர்க்க பிடிக்கும். ஆனால் எங்கள் amma appa பிள்ளைங்கள தான் ஊட்டி ஊட்டி வளர்த்தாங்கன்னு பார்த்தா இந்த செடிகளுக்கும் உரத்தை ஊட்டி ஊட்டி வளர்த்து இங்கே பாருங்கள், ஆறு அடிக்கு மேலே ஹைட்டாக வளர்ந்துருக்கு ரோஸ் செடி. இத்தனைக்கும் தொட்டியில் தான் வச்சுருக்காங்க. தரையில் வச்சா கூட ஒரு சில செடிகள் வந்து நல்லா மரம் மாதிரி பெருசாக வளரும். ஆனால் இது வந்து தொட்டியில் வச்சே ஆறு அடி ஹைட்டுக்கு மேலே வந்து வளர்ந்துருக்கு. ஸோ அந்தளவுக்கு உரத்தை வந்து கொடுத்துருக்காங்க. பார்த்தீங்கனாலே உங்களுக்கு நல்லா தெரியும் மொட்டு எங்கே போய் இருக்குன்னு பாருங்கள். அதான் அம்மா கேட்டாங்க, ரொம்ப ஹைட்டாக போகுது, இதை வெட்டி விட்டுடலாமா அப்படின்னு சொல்லிட்டு. இருக்கட்டுமா நான் வந்து பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஸோ அதை தான் வந்து உங்களுக்கு வீடியோவில் காமிச்சிருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா பப்பாளி கண்டு தான். இது வந்து ரெண்டுமே சின்ன கண்டு தான். சின்ன செடியிலே வந்து காய் வந்து வச்சிருச்சு. இத்தனைக்கும் காய் வந்து நல்லா ஹெல்த்தியாக சூப்பராக இருக்குது. ஒரு மரம் வந்து உருண்டை பழமாக இருக்குது, இன்னொன்று வந்து நீட்ட பழமாக இருந்துச்சு. ஸோ அதுவுமே வந்து உரத்தினால தான் நல்லா வந்து வளர்ந்து வந்திருக்கு. அடுத்ததாக சீத்தாப்பழம் வந்து நல்லா காய்ச்சி ஓஞ்சிடுச்சு. ஸோ இதோட சீசன் டைமிங் உங்களுக்கு தெரியும் அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், நானும் தெரிஞ்சுக்கிறேன். இந்த மரத்துலேருந்து வரக்கூடிய சீத்தாப்பழத்தோட டேஸ்ட் வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா செம்பருத்தி கண்டு தான். ஸோ இதுவும் சின்ன செடி தான், அதுவும் தொட்டியில் தான் இருக்குது. அதில் பார்த்தா டெய்லி வந்து நாலு பூ அஞ்சு பூ பூக்குது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதை தான் காமிச்சிருந்தேன். தெரியாமல் பூ கையோடு வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அதையும் எடுத்துகிட்டு கீழே ஒரு பூ வந்து பூத்துக்கு விழுந்துருந்துச்சு. அதையும் எடுத்து இதை வந்து சீயக்காய்க்கு அல்லது ஃபேஸ் பேக் போடுறதுக்கு தனியாக சேர்த்து வைங்கம்மா அப்படின்னு சொல்லிட்டு காய வச்சு எடுத்து வைங்கன்னு சொல்லி கொடுத்துட்டேன். அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா வெத்தலை கொடி தான். வெத்தலை வந்து இதில் வந்து பெருசு பெருசாக நம்ம கோயிலில் பொங்கல்லாம் வாங்கி சாப்பிடுவோம் பாருங்கள், அந்த அளவுக்கு இருக்கும். இப்போ வந்து ஃபுல்லாக வந்து கட் பண்ணி ட்ரிம் பண்ணி விட்டுருக்காங்க. ஸோ அதனால் இலை வந்து கொஞ்சம் சின்னதாக இருக்குது. அதுக்கு அடுத்ததாக கத்தாழை. கத்தாழையிலே வந்து நிறைய வகைகள் இருக்குது. நான் வீட்டில் வச்சுருக்கிறது வந்து பார்த்திங்க அப்படின்னா சின்ன சின்னதாக தான் இருக்கும், வீடியோவில் பார்த்துருப்பீங்க. ஆனால் அதுலேயுமே ஜெல் இருக்கும். இருந்தாலும் வந்து ரெண்டு இது மூணு வரி வெட்டினா தான் எங்களுக்கு வந்து ஜெல் வந்து யூஸ் பண்ண முடியும் ஹேருக்கு போடுறதுக்கு. ஆனால் இதில் ஒன்றே ஒன்று கட் பண்ணாலே எங்கள் மூணு பேருக்குமே போதும். ஸோ அந்தளவுக்கு வந்து இதில் வந்து ஜெல் நிறைய இருக்கும். ஸோ வெத்தலை கொடி பாருங்கள், குட்டி குட்டி வெத்தலை எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அடுத்ததாக இது வந்து சிகப்பு கொய்யா தான். இதை வந்து இன்னும் பூ காய் எதுவும் வைக்கலை, செடி மட்டும் நல்லா வளர்ந்துருக்கு. அடுத்ததாக பார்த்தோம் அப்படின்னா முருங்கை மரம். ரெண்டு முருங்கை மரத்துலேயும் நல்ல காய், ஒன்று வந்து குட்டை காய், இன்னொன்று வந்து நல்லா நீளமான காய். இது ரெண்டுமே வந்து நல்லா வந்து காய்ச்சி இப்போ வந்து ஓஞ்சிருச்சு. பனி விழுகிறனாலயா என்னன்னு தெரியலை, ஃபுல்லாக வந்து இலை ஃபுல்லாக பழுத்து பழுத்து அப்படியே உதிர்ந்துருச்சு. ஸோ மரமே பார்த்தோம் அப்படின்னா ரொம்ப ஒரு மாதிரியாக இருந்துச்சு. அதனால் வயரை போய் வந்து தட்டும் அப்படின்னு சொல்லிட்டு அப்பா வந்து கட் பண்ணி விட்டுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு அருவா வாங்கி கட் பண்ணி விட்டுருந்தாங்க. ஸோ கட் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா இன்னும் கொஞ்சம் நல்லாவும் வளரும் அப்படின்னு பார்ப்போம் அப்படின்றக்காக தான் கட் பண்ணாங்க. அதுக்கப்புறம் நிழல் கொடுக்கணும், வண்டியெலாம் போனால் நிப்பாட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்கனக்குள்ளேயே முன்னால் வந்து புங்கங்கன்று வச்சு விட்ருக்காங்க. ஸோ அதுவும் வந்து வளர்ந்து வந்துட்டுருக்கு. இதுலேருந்து நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க ரெண்டு பேரும் வந்து ஒரு நிமிஷம் கூட சும்மாவே இருக்க மாட்டாங்க. வீட்டை சுற்றி ஏதாச்சும் வளர்த்துக்கிட்டு மரங்களை வளர்க்க, செடிகளை வளர்க்க, அதுக்கு உரத்தை போய் மெனக்கட்டு சாக்கில் அள்ளிட்டு வந்து உட்காந்து தட்டி இடித்து அள்ளி போடுறது. அது போக அந்த மரத்துக்கு வந்து வலை வாங்கிட்டு வந்து வைக்கிறது. ஏன்னா ஆடு மாடு ஏதாவது கடிச்சிரும்ல, ஸோ அதுக்காக வலையெல்லாம் வாங்கிட்டு வந்து வைக்கிறது. அதுக்கப்புறமா அந்த காய்கள்லாம் பறித்து கீரையெல்லாம் பறித்து பிள்ளைங்களுக்கு கொடுத்து விட அக்கம் பக்கத்தில் அந்த தெருவில் இருக்கவங்க எல்லாருக்குமே வந்து கொடுத்துருவாங்க. ஸோ இதே வந்து பழகி அப்படியே வச்சுட்டாங்க பழக்கமாகவே. நான் கூட சத்தம் போடுவேன், எதுக்கு முடியாததோடு இதெல்லாம் வளர்க்குறீங்க, வேண்டாம் விடுங்க அப்படின்னு. இருந்தாலும் ஐயோ அதை எப்படி வளர்க்காம இருக்கிறது, பொழுது வந்து அவங்களுக்கு போகல அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா நம்ம எல்லாம் தனித்தனியாக இருக்கோமா, அதனால் அவங்களுக்கு பொழுது போகாததுக்கு இந்த மாதிரி மரம் செடி இதுகள்லாம் வளர்த்து நல்லா வந்து பராமரிச்சுக்குவாங்க. இப்போ வந்து அப்பா வந்து முருகனுக்கு பாத யாத்திரை போகிறதுக்காக மாலை போட்டிருக்காங்க. அதுக்கப்புறம் சரின்னு சொல்லிட்டு அப்படியே மெதுவாக நானும் உட்காந்து அந்த பூவெல்லாம் பறித்து, இதில் வந்து ஹீமோக்ளோபின் கம்மியாக இருக்கிறவங்க இந்த முருங்கை பூவை வந்து பால் நம்ம பசும்பாலில் போட்டு காய்ச்சி குடித்தோம் அப்படின்னா ஹீமோக்ளோபின் வந்து கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அது வந்து நான் இன்னும் டெஸ்ட் பண்ணி பார்க்கல. உங்களுக்கு யாருக்காச்சும் தெரிஞ்சிச்சு அப்படின்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், தெரிஞ்சுக்கிறேன். இந்த vlog உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி Monday to Friday lunch box recipe video வந்து ஷார்ட்ஸில் அப்லோட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். அதை பார்க்கணுன்னாலும் சரி, தேர்ஸ்டே மார்னிங் லெவன் ஓ கிளாக்குக்கு ஹேர் கேர் டிப்ஸ் வீடியோ வந்து கொடுத்துட்ருக்கோம். அதை பார்க்கணுன்னாலும் நம்மளோட vaansiragugal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.